வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம பார்க்க போறது உலகத்திலேயே கியூட்டஸ்டான இன்ட்ரெஸ்டிங்கான பறவை பெண்குயின். பெண்குயின்கள் பறக்க முடியாத பறவைகள் ஆனாலும் நீர்ல ஓடுற மாதிரி நீந்தும் வல்லுநர்கள். அவங்களோட வாழ்க்கை, பழக்க வழக்கம், குடும்ப பாசம் எல்லாமே நம்மை ஆச்சரியப்படுத்தும்.
பெண்குயின்கள் ஒரு சில வகைகள் ஐநூறு மீட்டர் ஆழம் வரை மூழ்க முடியும்.
அப்படின்னா வாங்க இப்ப பெண்குயின்களை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அதோட உடலமைப்பு மற்றும் அதோட திறமையை பார்ப்போம். பெண்குயின்க்கு இறக்கை இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதால பறக்க முடியாது. ஆனா நீந்துறதுக்கு வந்தா ஒலிம்பிக் சாம்பியன் மாதிரி வேற லெவல்ல இருக்கும். அவங்க கருப்பு வெள்ளை நிற ட்ரெஸ் டக்ஸிடோ மாதிரி இருக்கும். இது எதுக்குன்னா குளிர்கடலில் பிரிடேட்டர்களிடமிருந்து பாதுகாப்பு தருது. எம்பரர் பெங்குவின் தான் இருக்கிறதுலயே மிகப்பெரியது. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் வரை இருக்கும். லிட்டில் ப்ளூ பெங்குவின் தான் இருக்கிறதுலயே மிகச் சிறியது. முப்பது சென்டிமீட்டர் தான் இருக்கும். பெண் குயின்கள் நீந்துற வேகம் பாத்தீங்கன்னா இருபது முதல் இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துல நீந்தும். ஒரு சில பெண்குயின் வகைகள் ஐநூறு மீட்டர் ஆழம் வரை மூழ்கி நீச்சல் அடிக்க முடியும். பெண்குயின் பார்க்க அழகா இருந்தாலும் அதுக்கு பற்கள் கிடையாது. ஆனா நாக்கில் கூர்மையான முள் மாதிரி அமைப்பு இருக்கு. அவங்க ஃபெதர்ஸ் நீர்ப்புகா ஜாக்கெட் மாதிரி வேலை செய்யுது. சரி, இப்போ அவங்க வாழ்க்கை முறை பத்தி பார்ப்போம். பெண்குயின்கள் கொலனி என்று அழைக்கப்படும் பெரிய குழுக்கள்ல வாழ்கின்றன. ஆயிரக்கணக்கான பெண்குயின்கள் ஒரே இடத்தில் கூடுவார்கள். அவங்க மிகச்சிறந்த குடும்ப பாசம் கொண்ட பறவைகள். எம்பரர் பெங்குயின் ஆண்கள் தான் முட்டையை இன்குபேட் பண்ணுவார்கள். பெண் பெண்குயின் உணவுக்காக கடலுக்கு போய் திரும்புவாள். பெண் திரும்பி வரது வரைக்கும் ஆண் சுமார் இரண்டு மாதம் உணவு இல்லாமல் பட்டினியாக தான் இருக்கும். காலனியில் ஆயிரக்கணக்கான குட்டிகள் இருந்தாலும் பெற்றோர்கள் தங்கள் குட்டியை தனி குரல் மூலம் கண்டுபிடிப்பார்கள். பெண்குயின்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரே துணையோடு மட்டும் இருப்பார்கள். சரி, இப்போ அதோட உணவு மற்றும் வேட்டை பத்தி பார்ப்போம். பெண்குயின்கள் முக்கியமாக மீன், இறால், ஸ்குவிட் போன்றவற்றை சாப்பிடும். ஒரு நாள்ல மசோ பல கிலோ வரை சாப்பிடுவாங்க. சில நேரங்கள் பனி கீழே டைவ் பண்ணி வேட்டையாடுவார்கள். நிலத்தில் வாழும் பெண் குயின் சிட்ச்களுக்கு சீகல்ஸ் தான் பெரிய ஆபத்து. நீரில் வேகமா ஸ்விம் பண்ணி எஸ்கேப் ஆகும் திறமை அவங்களுக்கு இருக்கு. எம்பரர் பெங்குவின் இருபது நிமிடங்கள் வரை மூச்சை பிடித்திருக்கும். ஃபுட் ஷார்டேஜ் வந்தால் காலனி முழுக்க பாதிப்பு வரும். கிளைமேட் மாறுவதன் காரணமாக ஃபுட் சைக்கிள் பாதிக்கப்படுது. நண்பர்களே, இப்போ நம்ம பெண் குயின்கள் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். அவை எவ்வளவு அழகாகவும் அதே சமயம் எவ்வளவு புத்திசாலிகளாகவும் இருக்கின்றன என்பதை நாம புரிஞ்சுக்கிட்டோம். இப்படி அரிய வகை உயிரினங்களை பாதுகாப்பது நம்ம ஒவ்வொருத்தரின் கடமை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படியான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.